இந்த ஜாதகத்தில் வந்து புத்திர தோஷம் பித்ரு தோஷம்னு இருக்குது இல்லையா? இப்போ ஒரு ஜோசியர்கிட்ட போய் பார்க்குறாங்க, உங்களுக்கு வந்து புத்திர தோஷம் இருக்குது, நீங்களும் குழந்தையும் ஒன்றா இருந்தால் உங்களுக்கு ஆகாது, இல்லை இந்த பாதிப்பு வரும் அந்த பாதிப்பு வரும்னு சொல்கிறாங்க. உடனே குழந்தைய கூட்டு கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வந்துடுறாங்க, இல்லை ரிலேஷன் வீட்டில் விட்டுட்டு வந்துடுறாங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக? அந்த மாதிரி இருக்கா? விட்டால் அந்த தோஷம் விலகுமா?
இது ஒரு சம்பவம் ஒன்று சொல்லிவிட்டு அப்புறம் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஒரு காரணத்தை சொல்கிறேன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் படித்தேன். வேலூர் பக்கத்தில் ஒரு ஜோசியரை போய் ஒருத்தர் பார்த்துருக்கார். ஒரு குழந்தைய ஜாதகத்தை எடுத்து போய் கொடுத்து தன்னோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கார். அதுக்கு அவர் குழந்தை ஜாதகத்தை பார்த்துட்டு, இந்த குழந்தை ஜாதகப்படி நீங்கள் வந்து சரியில்லை, நீங்கள் ஜெயிலுக்கு போவீங்கன்னு இருக்குதுன்னு சொல்லியிருக்கார். என்னது, குழந்தை ஜாதகத்தை பார்த்து அப்பன் ஜெயிலுக்கு போவான்னு சொல்லியிருக்கார். அதனால் அந்த ஆள் என்ன பண்ணியிருக்காரு, பெத்த குழந்தைய கொன்னுட்டார். இதால் நம்ம இப்படி போவோமேன்னு சொல்லிட்டு பின்னாடி அது மாட்டிக்கின்னா அவர் ஜெயிலுக்கு தான் போயிட்டார். அவரோட ஜோசியம் என்னமோ பழிச்சிருச்சு. ஆனால் அந்த ஆளுக்கு பாவம் தான் வந்து சேரும். யாருக்கு? ஜோசியருக்கு. இப்படிலாம் சொன்னால் பாவம் தான் வரும். தாயையும் சேயையும் பிரிப்பது பாவம் தான். ஜோசியத்தில் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, அதாவது காரக தோஷம்னு சொல்லக்கூடியது. ஒருத்தருடைய ஜாதகத்தில் குரு பகவான் நீச்சமாக இருந்ததுன்னா, செவ்வாய் நீச்சமாக இருந்ததுன்னா, அல்லது ரெண்டுமே நீச்சமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு நிச்சயமாக புத்திர தோஷம் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் குழந்தைங்களுக்காக அவங்க வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கணுன்றது தலையெழுத்து. அதுக்காக பிரித்து வைக்கக்கூடாது. தானாகவே தான் வாலண்டியராக பிரிக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணக்கூடாது. ஒருத்தருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு விவாகரத்து வரும், பிரிஞ்சிருவாங்கனாக்கா வேணும்னே பிரித்து வச்சிட முடியுமா? டிவோர்ஸ் வாங்கி கையில் கொடுத்துட முடியுமா? அதெல்லாம் பண்ண முடியாது. மாற்று ஏற்பாடு பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு ரெண்டு திருமணம் இருக்குன்னாக்கா வாழை மரத்துக்கு தாலி கட்டிட்டு அதுக்கப்புறம் பொம்மை கல்யாணம் ஒன்று பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணி பண்ணுறாங்க பாருங்கள். அந்த மாதிரி தான் பண்ண முடியும் ஒழிய இதை ஒரு சம்பவத்தை வந்து அப்படியெல்லாம் நடத்தி வைக்கக்கூடாது. சூரிய பகவான் நீச்சமானவங்களுக்கு ஐப்பசி மாதம் பிறந்த அத்தனை பேருக்குமே அவங்களோட அப்பாவுக்கு ஆகாது. குறைஞ்சது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆச்சு பித்ரு தோஷம் நிச்சயமாக இருக்கும். விருச்சிக ராசியில் பிறந்த அத்தனை பேருக்குமே அம்மாவுக்கு ஆகாது. அம்மாவோட வாழ்க்கை ஒரு இருபத்தஞ்சி சதவீதமாச்சு பாதிக்கப்படும். நீங்கள் யார் வேணாலும் போய் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேருக்குமே அந்த குழந்தை பிறந்ததுலேருந்தே அவங்க அம்மாவோட வாழ்க்கையில் சரிவுகள் இருந்திருக்கும், நிம்மதிகள் குறைஞ்சிருக்கும். ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்க அந்த குழந்தைக்கு அப்புறமா அதுக்கப்புறம் அடுத்தது வந்து அவங்க அம்மா அப்பா சேர்ந்து இருக்க வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும், அல்லது வேறு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். ஆக மொத்தத்தில் சூரியன் பித்ருக்காரகன், அதனால் அப்பாவுக்கு ஆகாது, அது நீச்சமானாலோ கெட்டு போனாலோ ஆகாது. இந்த மாதிரி தோஷங்கள் ஒரு மூணு வகை இருக்குது. ஸ்தான தோஷம் இருக்குது, ஸ்தானாதிபதி தோஷம் இருக்குது, காரக தோஷம் இருக்குது. இந்த மாதிரி தோஷங்களால் புத்திர தோஷம் பித்ரு தோஷம் இதெல்லாம் ஏற்படுறது உண்டு. அதுக்கு பரிகாரங்கள் தான் பண்ணணுமே ஒழிய பரிகாரமாக இவங்களாவே பிரித்து வைப்பதெல்லாம் தவறு. இன்றைக்கி ஹாஸ்டலில் படிக்கிற பல குழந்தைங்களுடைய ஜாதகங்களில் பித்ருதோஷம் கண்டிப்பாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி விருச்சிக ராசி ஐப்பசி மாதம் பிறந்தவங்க தான் அதிகமாக பிரிஞ்சு இருப்பாங்க ஹாஸ்டலில் படிக்கிறதெல்லாம். காரணம் என்னென்னா அவங்களோட ஜாதகத்தில் பிரிவுகள் இருக்குது, அல்ல தோஷங்கள் இருக்குது, குறைபாடுகள் இருக்குது, பிரிஞ்சு இருக்கணுன்றதுக்காக இருக்குது, இதெல்லாம் நடக்குது. ஆக இந்த மாதிரி ஜோசியரே சொல்லி உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது, இந்த குழந்தைய பிரிஞ்சிருக்குன்னு சொல்கிறது, பாட்டிக்கிட்ட கொடுத்து வளர்க்க சொல்கிறது, எங்கேயாவது கொடுத்து இது பண்ண சொல்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. வேணும்னா சைக்காலஜிக்கல் எஃபெக்டுக்காக இந்த கோயிலுங்களை கொடுத்துட்டு தவிட்டுக்கு திருப்பி வாங்கிக்குவாங்க தெரியுமா? சில கோயில் அதுக்குன்னே இருக்குது. இந்த மாதிரியான கோயிலுங்களெல்லாம் குழந்தைய வந்து கொடுத்துட்டு அந்த கோயில்லையே திருப்பி வந்து தவு கொஞ்சம் தவிட்டை கொடுத்துட்டு அந்த தவிட்டு கொடுத்துட்டு அந்த குழந்தைய திருப்பி வாங்கிட்டு வருவாங்க. இதெல்லாம் பரிகாரமாக போகிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் பரிகாரம்னு, இதெல்லாம் சைக்காலஜிக்கலாக ஒரு எஃபெக்ட் தரும். நான் அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டேங்கிற ப மனத்துக்கு மனசுக்காக. ஸோ அப்படி வேணாலும் மன திருப்திக்காக ஏதாவது பண்ணிட்டு போடலாம். அதெல்லாம் கூட என்னை பொறுத்த வரைக்கும் மூட நம்பிக்கை தான். இருந்தாலும் அதெல்லாம் கூட பண்ணிக்கலாம். ஏன்னா அது ஒரு சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் கிடைக்குதுன்னா பண்ணிக்கலாம். ஆனால் வாலண்டரியாக தாயையும் சேயையும் அல்லது தந்தையையும் குழந்தையையும் பிரிக்கிறது பாவச் செயலாகும். யாரையுமே பிரிக்கக்கூடாது. பிரிக்கிறதுக்கான வழிமுறையை யாருமே சொல்லித்தரக்கூடாது. அப்படி சொல்கிறவங்க எல்லாருமே பாவிகளாகிடுவாங்க. அவங்களுக்கு அந்த பாவம். இவர் ஒரு ஜோசியர் இந்த மாதிரி அம்மாவையும் பிள்ளையையும் அப்பாவையும் பிள்ளையும் எல்லாம் பிரித்து பிரித்து வைக்கிறாருனாக்கா இவரோட அடுத்த ஜென்மம் கண்டிப்பாக தாய் செய்ய பிரித்த மாதிரியும் அல்ல இப்போ தன்னோட குழந்தையெல்லாம் பிரிஞ்சு அதோட துன்பத்தெல்லாம் அனுபவிக்க வேண்டியது வரும். தன்னோட தந்தையை பிரிஞ்சோ அல்லது தன்னோட குழந்தை பிரிஞ்சோ அடுத்த ஜென்மம் இந்த ஜோசியருக்கு ரொம்ப கொடுமையானதாக இருக்கும். அதனால் யாருமே பிரிக்கக்கூடாது. பிரிக்கிற மாதிரி பரிகாரங்கள் யாருமே சொல்லக்கூடாது. புத்திரதோஷம் இருந்ததுன்னா, பித்ருதோஷம் இருந்ததுன்னா, மாத்ருதோஷம் இருந்ததுன்னா அதுக்கான வழிமுறைகளை ஏதோ அதை பார்க்கணுமே ஒழிய பிரித்து வைக்கிறதே வழிமுறையாக சொல்லக்கூடாது. அது பாவம்.
இப்போ அந்த ஜோசியர் அப்படி பயமுறுத்துறதுனால செய்கிறாங்க. அப்போ அதுக்கான தீர்வு என்ன இருக்குது?
ஆமாம், சூரியன் சூரியனுக்கான அதிதேவதை, இது ரெண்டுக்கும் வழிபாடு பண்ணலாம். ஐதீக பரிகாரமாக கும்பகோணத்தில் இருக்கிற சூரியனார் கோயிலுக்கு போகலாம். இது பித்ரு தோஷத்துக்கானது, அப்பாக்கான தோஷத்துக்குன்னு சொல்கிறது. அப்புறமா வந்து குரு பகவான் நீச்சமாக இருந்ததுன்னா அதனால் புத்திர தோஷம் ஏற்பட்டிருந்ததுன்னா அதுக்காக ஆலங்குடி போகிறது. செவ்வாய் பகவான் நீச்சமாக இருந்து அதனால் புத்திர தோஷம் ஏற்பட்டிருந்ததுன்னா அதுக்காக வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகிறது. சந்திர பகவான் நீச்சமாகி அதுக்காக மாத்திரு தோஷம் ஏற்பட்டிருந்தால் அதுக்காக திருநல்லா இது திங்களூர் போகிறது, இந்த மாதிரி பரிகாரங்கள் ஐதீகமாக இருக்கிறது. இது இல்லாமல் இதோட உச்சகட்ட பரிகாரமாக யாகம் செய்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்தெந்த கிரகங்கள் நீச்சமாக இருக்குது, எந்தெந்த காரக தோஷம் ஏற்பட்டிருக்கு அல்லது எந்த ஸ்தான தோஷம் ஏற்பட்டிருக்குதோ அதுக்கெல்லாம் வந்து இதுக்குன்னு யாகங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரியான யாகங்களை பண்ணும்போது அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகி தாயும் சேயும் தந்தையும் பிள்ளையும் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அது மாதிரி தான் பண்ணணும் மொழி ஆன்மீக ரீதியாக தான் இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சுக்கணும். அதுதான் உத்தமமான வேலையாக இருக்கும் மொழி. பிரித்து வச்சு பாவத்தை செய்யாதீங்கன்னு ஜோசிக்காரங்களையும் கேட்டுக்கிறேன். பெற்றவங்களும் அதெல்லாம் நம்பாதீங்க, அந்த மாதிரி செய்யாதீங்க. அவ்வளோ.